காடை வறுவல் ரெடிங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிடுங்க, சுவையாக இருக்குங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். காடை வறுவல் எப்படி செய்கிறதுன்னு வாங்க உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா காடை வாங்கிட்டு வந்திருக்குங்க. காடை வந்து பறவை இனத்தை சேர்ந்தது. இந்த மாதிரி க்ளீன் பண்ணி காடையினுடைய கால் மட்டும் வறுக்க போகிறேங்க. 6 காடை வாங்கிட்டு வந்திருக்குங்க. ஒரு காடையினுடைய விலை 65 ரூபாய்ங்க. உங்கள் ஊர்லலாம் எவ்வளோ விலைன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த 6 காடையினுடைய கால்கள் வச்சு எண்ணெயிலே வறுத்து எடுக்க போகிறேன். அது எப்படி செய்கிறேன் வாங்க உங்களுக்கு காமிக்கிறேன். அதில் என்னென்ன பொருட்கள் ஆட் பண்ணுறேன்னு வாங்க உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒரு ஆஃப் எலுமிச்சை பழம் அதில் புழிஞ்சிக்கிறேங்க. கால் மட்டும் வச்சு ஃப்ரை பண்ண போகிறோங்க. மிச்ச பகுதியெலாம் வச்சு கிரேவி பண்ணுறேங்க. காடை கிரேவி குழம்பு ஒரு வீடியோ போட்டிருக்குங்க, அதை பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு எலுமிச்சை பழம் பிழிஞ்சு ஊற்றாச்சுங்க. அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. அதை போட்டு மிக்ஸ் பண்ணுவோங்க. அடுத்தது 65 மசாலா போடுறோங்க. ஒரு பாக்கெட் போடுங்க, உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. 65 மசாலா அதே போட்டு மிக்ஸ் பண்ணுறேங்க. அப்புறம் ரெட்டு சில்லி பவுட்ரு, கொஞ்சம் கலருக்கும் இருக்கும், லைட்டாக காரமும் இருக்கும், அதையும் மிக்ஸ் பண்ணுறேங்க. Red chilli powder, red chilli powder போட்ட உடனே எப்படி கலரு மாறி இருக்கு பாருங்க, ரெட்டா. அடுத்தது சோள மாவுங்க, கார்ன்ஃப்ளவர் பவுடர் தேவையான அளவு போடுங்க. சோள மாவுங்க, அதை போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணுங்க. அப்புறம் அது ஒட்டும், அது இந்த மசாலாலாம் அதில் ஒட்டும். அடுத்தது ஒரு ஸ்பூனு சால்ட்டுங்க. சோள மாவு பத்தலைங்க, இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்தது பாருங்க, ஒரு முட்டை உடச்சி ஊற்றுறேங்க அதில்.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் ஊறட்டுங்க. ஊறின உடனே நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுப்போம். காடை ஃப்ரைங்க. கடாய் வச்சாச்சுங்க. கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே நம்ம வந்து காடையை வறுத்து எடுப்போம். காடை பாருங்க நல்லா ஊறி போச்சுங்க மசாலாவில். இப்போ வந்து வறுத்து எடுப்போம். ஒவ்வொரு காலாக போட்டாச்சுங்க. இப்படி தாங்க மெத்தடு. இப்படி செய்தால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா குழந்தைங்களாம் கூட விரும்பி நல்லா சாப்பிடுவாங்க. பாருங்க, நல்லா ஒட்டி இருக்கு மசாலாலாம். எண்ணெயிலலாம் பாருங்க வரல, மேக்சிமம் வரல பாருங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. காடை வறுவலுங்க வெந்து போச்சுங்க. நல்லா மசாலா ஊறியதுனால இது வந்து சீக்கிரம் வெந்து போயிடும். அதனால போதுங்க. பாருங்க, மசாலாலாம் நல்லா ஒட்டி இருக்கு பாருங்க. மசாலாலாம் பிரிஞ்சு வரல. இதுதான் மெத்தடு. இப்படி தான் செய்யணும். இப்படி செய்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. பசங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி கடைக்கு போயிட்டு காடையை வாங்கிட்டு வந்து அப்பப்போ செய்து சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது. ஒரு காடை வந்து 65 ரூபாங்க எங்கள் ஏரியாவில். உங்கள் இடத்துல உங்கள் ஏரியாவில் எவ்வளோ இந்த காடைன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. பாருங்க, அருமையாக வந்து போச்சு. பார்க்குறதுக்கு கலர் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க.
காடை வறுவல் ரெடிங்க. ஒரு தடவை இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்க, அப்புறம் சொல்லுவீங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி பொறுமையாக போடுங்க, எண்ணெய் தெறிக்குங்க மேலே. காடை வறுவல் ரெடிங்க.
இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.